வணக்கம், பாலமுருகன் பழனிலேருந்து பேசுகிறேங்க. பார் கோகோ ப்ராடக்ட்ஸ் பழனி. நாங்கள் வந்து லாஸ்ட்டு முப்பத்தி ஐந்து வருடங்களாக வந்து இந்த தேங்காய் தொழிலில் இருக்கோம். என்னுடைய தந்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இதை ஆரம்பித்தாங்க. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கோம். ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாக தேங்காய்களை வந்து கொள்முதல் செஞ்சு அதை வந்து மதிப்பு கூட்டுதல் பொருட்களாக தயாரித்து வட மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் பண்ணுறதுனால எங்களால் தேங்காய்களை வந்து அதிகபட்ச விலை கொடுத்து கொள்முதல் செய்ய முடியுது. இதனால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வந்து எங்களுடைய நிறுவனத்தில் நீங்கள் உங்களுடைய தேங்காய்களை கொடுத்து பயன்பெறலாம். அதிகபட்ச விலை பெற்று உங்களுக்கும் இந்த உண்டான லாபங்கள் வந்து அதிகரிக்க செய்யலாம். பணப்பட்டுவாடா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தே இப்போ விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள்கிட்ட நம்ம எந்த விதமாக எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மட்டையாகவும் முழு உரிக்காமல் இருக்கிற தேங்காய்களையும் எடுக்கிறோம். அது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விவசாயி இருக்கீங்கன்னா உங்கள் த தென்னை மரங்களில் அப்படியே பறித்து நீங்கள் லோடு ஏற்றிட்டு அன்னைக்கு சேம் டே எந்த அன்னைக்கு தேங்காய் இறக்குறீங்களோ அதே அன்னைக்கு எங்கள் குடோனில் நீங்கள் டெலிவரி கொடுத்து மட்டையுடன் அந்த எடைக்கு உண்டான அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். மட்டையுடன் வந்து எடை போட்டு எடுத்துக்கொள்கிறோம், சரிங்களா? அப்புறம் இரண்டாவது பார்த்திங்கன்னா ம தோப்புலேருந்து தேங்காய் இறக்குனதுலேருந்து ஒரு இருபது நாட்கள் நம்ம அதை வந்து கசங்கல்னு சொல்லுவாங்க, இருபது நாட்கள் காய வச்சு உரித்து கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து இன்னும் மதிப்பு கூட்டுதல். இப்போ இது வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து டன்னு இருபது முப்பதாயிரம் ரூபாய்க்கு இதை எடுக்கிறோம் அப்படின்னம்னா நீங்கள் இருபது நாள் காய வச்சு கசங்கல் தேங்காயை கொண்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இர இரண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் ரூபா சேர்த்து எடுப்போம். முப்பத்தி இரண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் எடுப்போம். அப்புறம் மூணாவது விதம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டைக்காயாகவும் எடுப்போம். தேங்காய் வந்து இப்போ நீங்கள் வெட்டினோடனே உரித்து மொட்டையாக கொண்டு வர்றீங்க, பச்சைக்காய். ஸோ அந்த அந்த விதமாகவும் எடுப்போம். மூன்று விதமாக வந்து நம்ம எடுக்கலாம். விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள்கிட்ட வந்து மட்டைக்காயாகவும் எடுத்துக்கலாம், முழுசாக எடை போட்டு, மொட்டைக்காயாகவும் எடுத்துக்கலாம் பச்சையாக, கசங்கல் காயாகவும் குடுமியாக எடுத்துக்குவோம். கசங்கல் காய் குடுமி வாங்குறதுன்னா நாங்கள் அப்படியே வட இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா இந்த மூன்று விதமாகவும், ஆனால் அனைத்துமே எடை விகிதமில் தான் எடுப்போம். எடை போட்டு மட்டும்தான் எடுப்போம். பணப்பட்டுவாடா வந்து உடனடி தான், சேம் டே. இப்போ நீங்கள் இன்றைக்கி தேங்காய் இறக்குறீங்க அப்படின்னா அன்றைக்கே நீங்கள் பேமெண்ட் வாங்கிக்கலாம். முத நாளே நீங்கள் சப்போஸ் தேங்காய் கொண்டு வர்றீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் விவரங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் பதிவு கொடுத்துட்டீங்கன்னா அதை பதிவு பண்ணிடுவாங்க. அடுத்த நாள் தேங்காய் இறக்கியோடனே வித்தின் அரை மணி நேரத்தில் வந்து நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் டன்னு தேங்காய்கள் கொள்முதல் செய்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்ச காய் வர்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு டன் வருது. மட்டையுடன் வாங்குறது ஐநூறு டன் வாங்கிட்டு இருக்கோம். மொத்தத்தில் ரெண்டாயிரம் டன் இப்போ வாங்கிட்டு இருக்கோம். இன் ஃபியூச்சர் வந்து இன்னொரு ஒரு வருடம் இரண்டு வருடத்தில் வந்து இது அப்படியே இரண்டு மடங்கு பண்ணுற மாதிரி ஒரு மா மாதத்துக்கு நாலாயிரம் டன் பண்ணுற மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் நகர்ந்து போயிட்டுருக்கோம். இதனால் வந்து விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வந்து உங்களால் எவ்வளவு தேங்காய் கொண்டு வர முடியுமோ தாராளமாக கொண்டு வரலாம். நூறு கிலோவிலேருந்து நூறு டன் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் கொண்டு வரலாம். எல்லாத்துக்குமே உடனடி பட்டு பணப்பட்டுவாடா தான். நீங்கள் இறக்கியவுடன் வந்து அதிகபட்சம் முப்பது நிமிஷத்தில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போயிடும். நீங்கள் அதே மாதிரி முதல் தடவை தேங்காய் கொண்டு வர்றது புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா ஒரு தடவை அவசியம் எங்கள் கம்பெனிக்கு விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் என்னங்கிறத வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எந்த மாதிரி குடு வாங்குகிறோம், நாங்கள் எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோம், எப்படி அதை நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், எல்லா விவரங்களையும் வந்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு கிரிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம், அவங்க வந்து பணம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் அந்த அந்த இதை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு முதல் தடவை நீங்கள் சப்ளை கொடுக்குறப்ப நீங்கள் தா தாராளமாக எங்கள் கம்பெனிக்கு விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக தேங்காய்களை கொண்டு வரலாம். அப்புறம் வந்து நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்ட்டு அந்த இது மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம கம்பெனி நேரடியாக கொள்முதல் செய்கிறோம். அதே மாதிரி நேரடி ஸ்டாஃப் தான் நம்மளுடைய மேனேஜர்ஸ் வந்து நேரடியாக கம்பெனி மூலிமா நேரடி ஸ்டாஃப் தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க மூலிமா நீங்கள் எவ்வளோ தேங்காய்கள் இருக்கோ நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். இந்த இடைத்தரகர் அப்படிங்கிறதே கிடையாது உங்களுக்கு. அதனால் எந்த அதிகபட்ச இப்போ நாங்கள் மதிப்பு கூட்டுதல் பண்ணி வியாபாரம் செய்கிறதுனால அதில் அதிகபட்ச விலை உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும். அதனால் இடைத்தரகர் அப்படின்றதே நம்ம கம்பெனியில் கிடையாது. வியாபாரிகளாகட்டும் விவசாயிகளாகட்டும் நேரடியாக தொடர் கம்பெனி தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் இந்த தேங்காய்களில் தரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாள் விட்டு தேங்காய் வெட்டி கொஞ்சம் தரமான காய்களாக நாங்கள் எடுக்கிறோம். இளநி காய்கள் வந்து அவசியம் நாங்கள் எடுக்கிறது கிடையாது. இளநிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கே தேங்காய்களை ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இளநி வந்து வரும்போது அது கஸ்டமர்கிட்ட வந்து அவங்கள்ட்ட சொல்லி எஜுகேட் பண்ணி அவங்கள்ட்ட நான் தெளிவுபடுத்தி அந்த மாதிரி காய்கள் அடுத்து வரக்கூடாது அப்படின்றத அவங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இப்போ நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு சின்ன காய் பெரிய காய் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மொத்தம் எனி சைஸ் நீங்கள் கொண்டு வரலாம். இப்போ இல்லை நம்ம சின்ன காயாக கொண்டு போனால் எடுக்க மாட்டாங்க, பெரிய காயாக கொண்டு போனால் தான் எடுப்பாங்க அப்படின்ற எண்ணங்கள் நம்ம வேண்டியதில்லை. நீங்கள் எனி சைஸ் ஆஃப் தேங்காய் வந்து நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். எனி குவான்டிட்டி, அதாவது வித்தின் நம்ம ஒரு ஒரு வேளை ஐநூறு கிலோ கொண்டு போனால் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, இல்லை ஒரு ஐயாயிரம் கிலோ தான் கொண்டு போகணுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் உங்களுக்கு தேவையில்லை. எவ்வளோ நூறு கிலோவிலேருந்து ஆயிரம் கிலோ, பத்தாயிரம் கிலோ, ஒரு லட்சம் கிலோ, எவ்வளோ கிலோ வேணாலும் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். அப்புறம் இன்னொன்று நம்ம கம்பெனியில் கொடுக்கறதுனால என்ன பலன் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் எப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய பேர் ஆல் ஓவர் தமிழ்நாடு விவசாயிகள் வியாபாரிகள் வந்து என்ன என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஒரு கொப்பரை கொடுத்தா தான் நமக்கு வந்து பெனிஃபிட் அதிகம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கி சூழ்நிலைக்கு இப்போ இந்த கடந்த அஞ்சாறு வருடங்களாக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, கொப்பரைக்கு வந்து நீங்கள் தேங்காய் கொடுக்குறப்போ ஒரு டன் வந்து இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி எடுக்கிறாங்க அப்படின்னம்னா, அதே சமயத்தில் வந்து நம்ம அதே இரு ரெண்டாயிரம் ரூபா வந்து சேர்த்து எடுக்கிறோம். முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி நம்ம எடுக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் கொப்பரை காங்கேயம் மார்க்கெட்டை விசாரிச்சிங்க அப்படின்னா இருபத்தொம்போதாயிரம் அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருந்தால் நாங்கள் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோம். இதே மாதிரி தான் எனி டைம் நீங்கள் வந்து கொப்பரை இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இருக்கிறப்ப நம்ம இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருப்போம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அதிகபட்ச விலை கொடுத்து நம்ம நம்ம கம்பெனியில் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இங்கே வாங்குற தேங்காய்களெல்லாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரகம் மாதிரியாக பிரிச்சுட்டு மொத்தமாக கிளப் ஆகி வரும். மொத்தமாக வர்ற தேங்காய்களை ஒரு ஆறு ரகம் ஏழு ரகமாக பிரித்து இந்த மாதிரி பேக்கிங்கில் மூட்டைகளை வந்து நம்ம தயாரித்து தனியாக அந்தந்த ஸ்டேட்டுகளுக்கு அனுப்புகிறோம். இப்போ வந்து பெரிய காய் அப்படின்னம்னா இப்போ உங்களுக்கு அசாம், பீகார் இந்த மாதிரி லைனில் அனுப்புகிறோம். சின்ன காய்கள் அப்படின்னம்னா மத்திய பிரதேசம், பாம்பே இந்த மாதிரி லைனில் அனுப்புகிறோம். இந்த மாதிரி வந்து எல்லா லைன்லேயும் மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருவோம். இதில் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு லட்சம் தேங்காய்கள் வந்து இப்போ இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், வட மாநிலத்துக்கு போயிட்டுருக்கு. இப்போ இதில் சீசன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் வந்து சீசன் இருக்கும். ஒரு மூன்று மாதங்கள் மட்டும் ஸ்லோவாக இருக்கும். அந்த ஸ்லோவாக இருக்கிறதுனா டிசம்பர் மாதம் ஸ்லோவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் லீவ் இருக்குது இல்லைங்களா, ஏப்ரல் மே அந்த டைமிங்கில் வந்து ஸ்கூல் லீவ் டைமிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மற்ற ஒன்பது மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்விங்கில் தேங்காய் போய்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களில் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஆல் ஓவர் அந்த துர்கா பூஜா இந்த மாதிரி சமயங்களில் ஆல் ஓவர் இந்தியா எல்லா மாநிலங்கள்லையுமே கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் ஒன்பது மாதங்கள் வந்து முழு மூச்சை முழு வேகத்தில் போயிட்டே தான் இருக்கும் தேங்காய். இப்போ தேங்காய்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நன்கு விளைஞ்ச காய்களாக இருக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா முன்னாடி வெட்டியிருக்காங்க. இப்போ இது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வெட்டினோம்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இளநி இளநி காய்கள் கலந்து வரும். இது வந்து நூற்றுக்கு நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் டூ பர்சன்ட் வரைக்கும் அலௌடு எடுக்கலாம். அதுக்கு மேலே வந்ததுன்னா நம்ம அதில் ரிஜெக்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான அமௌண்ட் வந்து நம்ம கஸ்டமர் இதில் கொஞ்சம் கழிச்சிட்டு கொடுப்போம். இப்போ நம்ம விவசாயிகளையும் மற்ற வியாபாரிகள்கிட்டருந்து வாங்குற தேங்காய்களை வந்து இந்த மாதிரி மொத்தமாக நம்ம ஸ்டாக் பண்ணிடுவோம். ஸ்டாக் பண்ணிவிட்டு அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாட்கள் கழித்து உரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலராக மாறிடும். அந்த மாதிரி காய் மாறினதுக்கப்புறம் உரிச்சோம்னா தான் அதோடைய லைஃப் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம வட மாநிலத்துக்கு அனுப்புகிறப்ப இங்கேருந்து வந்து ட்ரக்லேயே உங்களுக்கு ஏழு நாள் எட்டு நாள் போ போக வேண்டியது இருக்குது. பட் ப்ளஸ் அவங்க ஒரு பத்து நாள் வச்சு விற்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒன் மந்த் லைஃப் ஆகணும் அப்படின்னம்னா இந்த மாதிரி பச்சையாக வர்ற காய்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் வந்து க கசங்க விட்டுட்டா கருப்பாக மா கசங்கல் காய் மாதிரி மாற்றிட்டோம்னா அதனுடைய லைஃப் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும்.
கோகோனட் பவுடர் தயாரிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து அந்த மேலே இருக்க ஷெல்லெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்க ப்ரௌன் ஸ்கின்னெல்லாம் வந்து பீலிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த ஒயிட் மீட்டை மட்டும் க்ரஷ் பண்ணி ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வந்து ட்ரை பண்ணி ஃபுல்லாக அதை வந்து ஒன் கேஜி பேக்கெட்டாக பண்ணி நார்த் இந்தியா அண்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. இதோட பயன்பாடு பார்த்தீங்கன்னா கேக் வந்து சென்டர் ஃபில்லிங்கு அண்டு ஸ்வீட்ஸ் தயாரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது வந்து நூறு சதவீதம் இயற்கையானது, எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கம்பெனியில் வந்து ரப்பரைஸ்டு காயர் மேட்ரஸ் அதுவும் தயாரிக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர்லேருந்து பார்த்தீங்கன்னா கேர்ல்டு காயராக நம்ம தயாரித்து கேர்ல்டு காயர் ரெடி பண்ணி கேர்ல்டு காயரை வந்து பார்த்தீங்கன்னா யூடி மிஷினில் அன் அன்ட்விஸ்ட் பண்ணி ஷீட் ஃபார்மிங்கில் அதை தயார் பண்ணி அது கூட ரப்பர் ஸ்ப்ரே பண்ணி நம்ம தயாரிக்கிறது, அதான் ரப்பரைஸ்டு காயர். இது பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இயற்கையானது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரப்பரைஸ்டு காயர் தான் வந்து டாமினேட்டிங்காக இருந்தது. இப்போ ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக ஸ்ப்ரிங்கு ஃபோமு இதெல்லாம் நிறையா வந்திருக்கு. இருந்தாலும் இந்த காயருக்கு இருக்கிற வரவேற்பு இன்னும் ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜாக நல்லா போய்கிட்டு தான் இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னால் வந்து நூறு சதவீதம் வந்து ரப்பரும் நேச்சர் ப்ராடக்ட்டு, காயரும் நேச்சர் ப்ராடக்ட்டு. இதனால் வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப Good for health coir mattress. இது வந்து நம்ம கம்பெனியில் தினந்தோறும் வந்து ஒரு மூணு டன் வரைக்கும் தயாரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பெட்டுக்கு ஈக்குவல் டு அந்த மூணு த்ரீ டன் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ காயர் பித்து வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய டிமாண்ட் வந்து வெளிநாடுகளில் வந்து நிறைய ஏற்றுமதி ஆகுது. அது இப்போ நம்ம கம்பெனியில் தயாரிக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு லிட்ரு அஞ்சு கிலோ பிளாக் வந்து எழுபத்தி அஞ்சு லிட்டரு தண்ணியை வந்து கொள்ளளவு உங்களுக்கு உள்ளே எடுத்து வச்சுக்கும். அந்த அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி அதில் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அது வந்து அதிகபட்ச ஈரப்பதத்தை தாங்கக்கூடிய தன்மை இருக்கிறனால உங்களுக்கு ஒரு மண்ணில் தண்ணி விட்டோம்னா ஒரு ஒன் வீக்கில் ட்ரை ஆகுது அப்படின்னா நம்ம காயர் பித்தில் தண்ணி விடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் தண்ணி வந்து அதில் ஈரப்பதம் வச்சுக்கிட்டு இருக்கிறனால உங்களுக்கு இதை வந்து பெரும்பாலும் அதிக வெளிநாடுகளில் வந்து அதிகமாக ஏற்றுமதி செய்கிறோம். அது நல்ல வரவேற்பு இருக்குது வெளிநாடுகளில். இந்த காயர் பித்தினால வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு வந்து எந்த விதமான உங்களுக்கு கெடுதலும் கிடையாது. இது வந்து என்ன நூறு சதவீதம் இயற்கையானது. உங்களுக்கு இயற்கையான தாவரங்கள்லேருந்து வர்றதுனால இயற்கையான பொருள் அப்படின்னால எந்த விதமான கெடுதலுமே கிடையாது. உங்களுக்கு செடிகள் இதில் வந்து நம்ம வந்து ஒரு பிளான்டேஷன்ஸ் வச்சு வர்றப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லபடியாக ஹெல்த்தியாக வளருது. அது காயர் பித்தோட வாண்டிங்கும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா சைனா ஆகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், நெதர்லாண்ட்ஸு, யூஎஸ், இது எல்லா விதமான கண்ட்ரிகள்லையும் இதை வந்து வாங்குறாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் ஓரியன்டு. எந்த விதமான வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கலோ இதில் வந்து நம்ம எதுவுமே கலப்படம் கிடையாது. நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கிறோம், இயற்கையான முறையில் சப்ளை பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதனுடைய ப்ராடக்டோட டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ காயற்பித்து பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இஸ்ரேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அங்கே மண் வளம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கனால ரொம்ப இப்போ அதிக அதிகபட்சமாக அங்கே நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய தேவைகள் வந்து நாளுக்கு நாள் வந்து கூடிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் வந்து அதை நம்ம வெளியில் கொண்டு போய் கொட்டின காலங்கள் இருக்குது. பட் இன்றைக்கி அதை வந்து ஆரம்பத்தில் கிலோ அஞ்சு ரூபா ரேட் இருந்தது, அப்புறம் ஏழு ரூபா வந்தது, அப்புறம் பத்து ரூபா வந்து இன்றைக்கி பார்த்தா கிலோ இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட்டில் காயற்பித்து சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப அதை வச்சே இப்போ தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் நாளுக்கு நாள் வந்து அதனுடைய தேவைகளை அதிகரிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம யூனிட்டில் நடந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொருட்கள் எப்படி தயாரிக்கிறோம் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க. அப்புறம் தேங்காய்கள் எப்படி நம்ம ம தரம் பிரித்து நம்ம வட இந்தியாவுக்கு அனுப்புகிறோம், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இனி வரும் காலங்களில் வந்து இது சம்மந்தமான விஷயங்கள் நிறையா என்னென்ன இதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.